Cambridge University மேலே எனக்கு எப்போவுமே ஒரு தனி மதிப்பு இருக்குது. காரணம்னா இதோட கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, படிக்கும் இடமே கோயில், படிக்கும் பாடமே கடவுள், இல்லையா? அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட கட்டிடக்கலை. என்னப்பா இவ்வளோ பெருமையா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, அவ்வளோ பெருமை இருக்கு. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில மொத்தம் முப்பத்தி ஒரு வகையான காலேஜ் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the முக்கியமான college King College of Chapels. இந்த காலேஜினுடைய கட்டடக்கலை எப்படி இருக்கு அப்படின்னா கோத்திக் கட்டிடக்கலை. கோத்திக் கட்டிடக்கலைனா அப்படின்னா ரோமானியர்கள் மற்றும் ஐரோப்பியர் அவங்களுடைய அரண்மனைகள் மற்றும் அவங்களுடைய தேவாலயங்கள், புனித வள புனித வளங்கள் அந்த இடமெல்லாம் எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு SenateHouseன்னு சொல்லி பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே ஒன்று இருக்கு. இது வந்து இந்த பல்கலைக்கழகத்துடைய முக்கியமான நிகழ்வுகள், செரிமனிஸ் இங்கெல்லாம் இங்கே தான் நடக்குது. அதுக்கப்புறம் The Cavendish Laboratory அப்படின்னு சொல்லி உகழ் உலக புகழ்பெற்ற விஞ்ஞான ஆய்வுக்கூடமும் இங்கே தான் இருக்கு. இந்த விஞ்ஞான ஆய்வுக்கூடத்துல தான் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நோபல் பரிசு பெற்ற அறிஞர்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.